அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சங்கை மிகுந்த ரமலான் மாதத்தின் துவக்க இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாமெல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். எந்த நோக்கத்திற்காக நாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோமோ அந்த நோக்கத்திலே பரிபூரணமான வெற்றியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்வதோடு, தென்காசி மாவட்டம் புளியங்குடி மஸ்ஜிது தக்வா நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொடர் நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் நுழைந்திருக்கிறோம். இந்த தொடர் நிகழ்ச்சியிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு மெய்சிலிருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான் ஜமாத்தார்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. எதனால முதல்ல இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டது? முதல்ல அதற்குரிய காரணம், அதுக்கப்புறம் அதற்கு உள்ள உண்டான செய்திகள், அதன் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினைகள்.
அல்லாஹ்வால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அறிவுபூர்வமான முறையிலே மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் எடுத்து வைத்தாலும், அடுக்கடுக்கான சான்றுகளை எடுத்து சொல்லி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் எடுத்து வைத்தாலும், எடுத்து வைக்கக்கூடிய அந்த நபரிடத்திலே அழகிய பண்பாடுகள், நற்குணங்கள் இல்லாது இருக்கும் என்று சொன்னால் அவருடைய அழைப்பு பணியால் எந்த ஒரு மனிதனுடைய இதயத்தையும் ஈர்க்கவே முடியாது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, இன்னக்கும் லா தஸஊனன் நாஸ பி அம்வாலிக்கும், உங்களுடைய செல்வத்தின் காரணமாக பிற மனிதர்களை நீங்கள் கவரவே முடியாதுன்ட்டாங்க. இப்ப நான் பெரிய ஊர்லயே பெரிய லட்சாதிபதி, அதனால நான் சொல்லக்கூடிய மார்க்க கருத்தை பிறர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதனால நான் சொல்லக்கூடிய கருத்து அவர்களுடைய உள்ளத்தை தேய்க்குமா? இந்த ஊர்லயே நான் கோடீஸ்வரங்கிறார், அவரும் அழைப்பு பணி செய்யறார். அப்ப அவர் கோடீஸ்வரராக இருக்கிற காரணத்தினால் அவர் சொல்லக்கூடிய அந்த அழைப்பு பணி இருக்கிற பிற மனிதர்களுடைய உள்ளங்களை வந்து தேய்க்குமா? நிச்சயமா தேய்க்காது. காரணம் என்ன? இந்த செல்வம்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அது யார் வந்து அழகிய பண்பாடு உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? யார்கிட்ட வந்து நல்ல குணம் இருக்குமோ அவர்கள்ட்ட தான் பல கோடி இருக்குன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. அது நல்லவங்கள்ட்டையும் இருக்கும், கெட்டவங்கள்ட்டையும் இருக்கும். சொல்ல போனா நல்லவனை விட கெட்டவன்ட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப இந்த செல்வத்தை வைத்து சொத்தை வைத்தெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது, பிற மக்களினுடைய இதயத்தை வந்து கவரவே முடியாது. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது ஹாக்கிம் என்ற நூல்ல இருக்கிறது. இன்னக்கும் லா தஸஊனன்னாஸ பி அம்வாலிக்கும், உங்களுடைய செல்வத்தால் என்ன செய்ய முடியாது, பிற மனிதர்களை கவரவே முடியாது. அப்ப எதன் மூலம் கவர முடியும்?
இப்ப நான் வந்து இப்ப அடுக்கு மொழியில பேசுறேன்னு வைங்களேன், இதனால மக்கள் கவர்ந்துருவாங்களா? ரசிப்பாங்க. நம்ம இப்ப திரைப்படத்தை எல்லாம் ரசிக்கத்தானே செய்யறோம். அதை நடைமுறையப்படுத்துற நம்ம நாடகத்தை பார்க்கிறோம், நடைமுறைப்படுத்துறோமா? ரசனைங்கிறது வேற, படிப்பினைங்கிறது வேற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வலாக்கின் யஸாஹும் மின்கும் பஸ்துல் வஜ்ஹி. எதன் மூலம் நீங்க மக்களை கவரலாம்னு கேட்டா மலர்ந்த முகம், முகமலர்ச்சி இருக்கு பாத்தீங்களா? இந்த முகமலர்ச்சியால பிற மனிதர்களுடைய இதயங்களை நீங்கள் கவரலாம். அதே மாதிரி ஹுஸ்னுல் ஹுல்கி, அழகிய நற்குணம் இருக்குதே, பண்பாடு, இதன் மூலமாகவும் நீங்கள் பிற மனிதர்களை கவரலாம். எதுக்கு சொல்றாங்க? இந்த விஷயத்துல நாம முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தான் சொல்றாங்க. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எதை நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்? முதல்ல நம்மள்ட்ட முகமலர்ச்சி இருக்கணும். அவன் மூஞ்சிய பார்த்தா விளங்காதுங்கிறது அப்படி நம்ம சொல்லுவோம்ல, இவன் மூஞ்சில முழிச்சா இன்னைக்கு வியாபாரமே நடக்காதுங்கிறது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. முஸ்லீம் எப்ப பார்த்தாலும் இப்படி சோகமா என்னமோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. ஒரு விரக்தியிலேயே இருக்கிற மாதிரி. அவர் சிரிக்கவே மாட்டாரு. என்ன சிரிக்கவே மாட்டாருங்கிறது என்ன சிறப்பு? குரங்கு கூட தான் சிரிக்காது. குரங்கு இழிக்க தான் செய்யுமே தவிர குரங்கு சிரிக்குமா? இப்படியெல்லாம் ஒரு முஸ்லீம் இருக்கவே கூடாது. முதல்ல நீ ஒரு முஸ்லீம்னா உன்னை பார்த்தவனே நான் பக்கத்துல வரணும். இவ்வளவு ஈர்ப்புடையவரா இருக்கிறார், அது காரணம் என்ன? இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் இருக்கணுமா? இப்படி இருந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு நமது இந்தியாவுல இருபது கோடி முஸ்லீம்கள் நம்ம சொல்றோம் இல்ல. எப்படி எல்லாருமே இஸ்லாத்துக்கு வந்தாங்க? ரசூல்லா காலத்திலேயே இஸ்லாம் இந்தியாக்குள்ள நுழைஞ்சிருச்சு. முதல் முதல்ல நுழைஞ்ச இடம் எது சொல்லுங்க? முதல் முதல் நுழைஞ்ச இடம் சொல்லுங்க. கொடுங்கலூர், கேரளான்னு சொல்றீங்கல்ல. ரசூல்லா வாழும் போதே அங்க பள்ளிவாசல் கொடுங்கலூர் பள்ளிவாசல், இந்தியாவிலே முதல் பள்ளிவாசல் அது. அப்ப அப்பவே சஹாபாக்கள் வந்துட்டாங்க. சஹாபாக்களுக்கு என்ன பாஷையெல்லாம் தெரியும்? இங்கிலீஷ் தெரியுமா? ஹிந்தி தெரியுமா? தெலுங்கு தெரியுமா? உருது தெரியுமா? அவங்களுக்கு அரபை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது.
இந்தியாவில் உள்ளவனுக்கு அரபியை தவிர மற்றதெல்லாம் தெரியும். அப்படிதான் நடைமுறையில் இருக்கு. அரபை தவிர இவனுக்கு வேற எந்த மொழி வேணாலும் தெரியும். சைனா பாஷையில கூட பேசுவான். ஆனா அரபு மட்டும் இவனுக்கு என்ன தெரியாது. குரானை நம்ம படிக்க மாட்டோம் இல்லையா? புனிதம் வாய்ந்த ரமதான் மாதம், ஆனா குரானை படிக்க மாட்டோம். காரணம் என்ன? இல்ல இல்ல பழக்கம் அப்படி என்னது அது தெரியல, அவ்வளவுதான். உள்ள சரக்கு இல்லை. ஆனா நாம பாத்தீங்கன்னா இருபது கோடி முஸ்லிம்களாக இருக்கிறோம். என்ன பிரச்சாரம் பண்ணாங்க? சரி, அவங்க அரபுலயே பிரச்சாரம் பண்ணாங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு என்ன விளங்கி இருக்குங்கிறேன். மேடை போட்டா பிரச்சாரம் பண்ணாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புளியங்குடி பஸ் ஸ்டாண்டிலே முழங்குகிறார். அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தென்காசியில் முழங்குகிறார். இப்படி எல்லாம் நீ கூட்டமா போட்டாங்க. பொது கூட்டமும் போடல, தப்சீர் பாடமும் நடத்தல, இந்த மாதிரியான நிகழ்ச்சியும் இல்லை. அவங்களுக்கு நம்ம பாஷையும் தெரியல, அவங்க பேசுறதும் அடுத்த ஆளுக்கு புரியல. ஆனா இருபது கோடி முஸ்லீம் இருக்கும். எப்படி மந்திரம் பண்ணாங்களா? ஜெய் ஜக்கம்மான்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி ஏதாவது மந்திரம் பண்ணாங்களாங்கிறான். ஒண்ணும் பண்ணல. இங்க இருந்தாங்க பாத்தீங்களா மக்கள், அவர்களை பார்த்தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. நம்மளும் மனிதர்கள், அவர்களும் மனிதர்கள். அவங்க ரெண்டு பேர் சேர்ற நேரத்தில் எப்படி இருக்கிறாங்க, அவர்களுடைய பண்பாடு என்ன, ஒழுக்கம் என்ன, அவர்களுடைய வியாபாரம் என்ன, வியாபாரத்தில் அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய நீதி என்ன, சகோதரத்துவம் என்ன, அவர்களுடைய நல்லிணக்கம் என்ன, பேசக்கூடிய முறை என்ன, இதெல்லாம் பிறர்களுடைய பாஷை அறியாமல் தான் நம்மளுக்கு தெரியும் இல்ல. ஒருத்தன் பேசாமையே இருந்தா கூட அவனுடைய நடவடிக்கை இருக்கு பாத்தீங்களா? அவங்கள்ட்ட ஹராமான வியாபாரங்கள், வியாபாரத்துக்கு தானே வந்தாங்க. கள்ளத்தனம் பண்றது, அதுல ஈரத்தை போட்டு கோதுமையை விற்கிறது, கலப்படம் பண்றது, ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு தூரத்துல நின்னாங்க, கிட்ட கிட்ட அப்படி வந்தாங்க. யாரு? ஏன் நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கிறீங்க? நீங்க வந்ததே வியாபாரத்துக்கு, ஏன் நீங்க கொள்ளையடிக்கிறதுக்கு ஏன் முயற்சி பண்ணல? அப்படி நெருங்க நெருங்க அவர்களுடைய மனம் இவர்களை தாக்கிடுச்சு. யார? உங்க அப்பாவோட அப்பாவோட அப்பாவை. அவர் கந்தசாமி தானே. உங்க அப்பாவோட அப்பாவோட அப்பா ராமசாமி தானே, மேக்கலா தானே உங்க பாட்டி எல்லாம். இப்படித்தான் கவர்ந்தார்.
விளங்குதலா? இஸ்லாமிய பிரச்சாரம் இப்படித்தான் கவர்ந்தது. இந்த வாயால் செய்யக்கூடிய பிரச்சாரத்தால் இஸ்லாம் வளர வேண்டும் என்றால், இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த புளியங்குடியில செய்யக்கூடிய அளவுக்கு பிரச்சாரம் எப்ப பார்த்தாலும் விளம்பரம் தான். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், ஒரே விளம்பரமா தான் இருக்கு, அவ்வளவு பிரச்சாரம். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஈர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, ஏன் இல்ல? அப்ப நம்ம யோசிக்கணும், எங்கேயோ ஒரு பக்கம் கோளாறு இருக்குதுன்னு. லைட் அணைஞ்சு போச்சு, லைட்டையே பார்க்க கூடாது. லைன் எப்படி இருக்கு, அது கொடுக்கப்பட்ட அந்த ஒயர் அந்த பாக்ஸ்ல ஏதாவது சுவிட்சில் ஏதாவது இருக்கா, இல்ல மெயின்ல தான் ஏதாவது இருக்கா? இருக்கும். என்ன இருக்கும்? நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. நம்மளுடைய நடவடிக்கை இருக்கும் பாத்தீங்களா, நம்மளுடைய பண்பாடு, இதெல்லாம் அந்த மக்களை ஈர்க்காது, வேற ஒண்ணும் இல்லை. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இதை ரொம்ப வலியுறுத்தினாங்க, அழகிய நற்குணத்தை, நற்பண்புகளை. நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கிறோம். எப்படி நேசி? ஒரு குருட்டுத்தனமா, வேற ஒண்ணும் இல்லை, ஒரு பக்திமயம். யாரு நீ ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர் யாரு? ஏன் அவரை ஏத்துக்கிற? காரணம் புரியணுமா இல்லையா? சும்மா பக்தி பாடலை படிச்சுட்டா அருள் முழங்கும் மதீனாவில் அமைதி கொண்ட இறை தூதே, இருள் நிறைந்த என் நெஞ்சம் என்றும் தேடும் மஹமூதே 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 முஹம்மதே. எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன இதுல என்ன உனக்கு படிப்புன? இந்த ராகத்துல மயங்கிறத தவிர வேற ஏதாவது இருக்குதா? யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும். இதுல என்ன அவரை பத்தி நீ என்ன விளங்கன? அவர் இறை தூதர் நீ சொல்றிய, எப்படி இறை தூதர்? அவர் இறை தூதருங்கிறது நீ பார்த்தையா? பார்க்கலையே. இல்ல, அவரையே நீ பார்க்கலையே, எப்படி அவர் இறை தூதர்? உன்னுடைய வாழ்வியல் தலைவராக அவரை நீ எந்த அடிப்படையில் நீ ஏற்றுக்கொண்டாய்? அறிவுபூர்வமான விளக்கத்தை, தெளிவான விளக்கத்தை முஸ்லிம் சமுதாயத்தவர்களால் சொல்ல முடியுமா? பாசம் இருக்குது, நேசம் இருக்குதுங்கிறது வேற. என் தலைவன், இந்த தலைவனை போல வேறு யாரும் இல்லை, ஈடாக. நீ எவனை வேணாலும் கூட்டு வா, இவரை அவரை உட்காரவை.
எந்த விதமான விமர்சனத்திற்கும் உள்ளாக்கப்படாதவர் அவரு. தனிப்பட்ட விமர்சனங்களுக்கு எந்த விதமான தனிப்பட்ட விமர்சனம், அதிகபட்சமா என்ன சொல்லியிருப்பாங்க? ரசூலுல்லாஹ் விமர்சனம் பண்ணாங்கல்ல, எப்படி விமர்சனம் பண்ணாங்க? அவர்களுடைய கேரக்டரை வந்து விமர்சனம் பண்ணாங்களா? ஆள் சரியில்லை அப்படி ஏதாவது விமர்சனம் இருக்கா? ஒரு விமர்சனமா அப்படி இருக்கா? இவர் தப்பானவர், இவர் ஜக்காத்துல கையை வச்சுட்டாரு, அப்படி எல்லாம் ஏதாவது விமர்சனம் இருக்கா? முஸ்லீம்னுடைய விமர்சனம் அல்ல, அபூ லஹபின் விமர்சனம், உத்பாவின் விமர்சனம், ஷைபாவின் விமர்சனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஒட்டகத்திலே செல்லுகின்ற நேரத்தில் கர்ப்பமாக இருந்தார்களே, அந்த கர்ப்பத்தை கலைப்பதற்கு கீழே தள்ளிவிட்டு கர்ப்பத்தை கலைத்தார்களே, அந்த எதிரிகள் செய்த விமர்சனம். என்ன விமர்சனம்? கேட்டுக்கட்டாளு அப்படி ஏதாவது இருந்ததா? இவருக்கு யாரோ சூனிய வச்சிருக்கிறாங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஆள் நல்லா தான் இருந்தாரு, எவனோ ஒருத்தன் சூனிய வச்சிருக்கான், அதனாலதான் ஏதாவது ஒரு வசனத்தை கொண்டு வந்து இந்த வசனம் இப்ப இறங்குச்சு, அந்த வசனம் இப்ப இறங்குச்சுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இவரு காரணம் இல்ல, இவரு நல்ல ஆளுதான், ஆனா யாரோ ஒரு ஆள் சூனிய வச்சிருக்கிறாங்க, இதுதான் விமர்சனம். இதை விட்டா இன்னொரு விமர்சனம் என்னது? பைத்தியம். இது சரியான பைத்தியம் சொல்லுவான்ல. ஆனா அதுக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? அழகிய முறையில விட சொல்லி இருக்கிறாங்க. இது அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன செய்யறான்னு சொல்லி காட்டுறான். திருமறை குர்ஆன்லயே அல்லாஹ் என்ன சொல்றான்? இதெல்லாம் நம்ம குறிச்சு வச்சு பார்க்கணும். முப்பத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஆறாவது வசனம் மனப்பாடம் பண்ணுங்க. பிரச்சாரத்துல இதை எடுத்து சொல்லுங்க. இதை எடுத்து சொல்லி நீ எந்த சிக்கலில் நீ மாட்டவும் மாட்டாய், உனக்கு தடுமாற்றமே வராது. என் தலைவன் எல்லாத்திலும் புனிதம் சொல்லி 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 அவமானப்படுறானுங்களே இன்றைய உலகத்தை நீங்க பாக்குறீங்களா இல்லையா? இவனையா தலைவங்கிற, இந்த கேடுகட்ட நாயவா நீ தலைவங்கிற, தலைவன் சொன்னவனெல்லாம் இழிவா நிக்கிறான் பாத்தீங்களா? இந்த மாதிரியா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாரு, சொல்ல சொல்றான், அல்லாஹ்வே சொல்றான், குல் இன்னமா அயிலுக்கும் பி வாஹிதா, நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள், நான் உங்களுக்கு ஒரே ஒரு கொள்கையை தான் சொல்கிறேன். நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். மஸ்னாவ புராதா, ஒத்த ஒத்தையாவா, ரெண்டு ரெண்டு பேராவா, கூட்டமா வராத. ஏன்னா நீ ஒரு ஐம்பது பேர் வந்தேன்னா ஐம்பது பேர்த்துல நாலு பேர் என்ன செய்வான்? இதுதான் சரியும்பான். இவன் சரின்னு சொன்னதுனால மீதி உள்ள நாற்பத்தாறு பேரும் சரியும்பான். ஏன்னா தலைவர் செயலாளர் சொல்லிட்டார்ல, நம்மளும் கையை தூக்கிடுவோன்றுவான்.
அப்படி வராத. ஒவ்வொரு ஆளா வந்து என்ன பரிசீலனை செய், என்ன புடம் போட்டு பாரு, என்னை எடை போட்டு பாரு. நீ கருதக்கூடிய தலைவர்களில் ஒரு தலைவனாக நான் இருக்கிறேனா அல்லது தனித்து விளங்குகிற தலைவனாக இருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையில மாசு இருக்குதா? இதெல்லாம் இதுக்குள்ள அடக்கம். அப்படி அல்லாஹ் சொல்ல சொல்லிட்டு என்ன சொல்றான்? சும்மா தத்த ஃபக்கரு மாபி சாஹிபிக்கும் மின் ஜின்னா. இப்படி ஒவ்வொரு ஆளா வாங்க, ரெண்டு ரெண்டு ஆளா கூட வாங்க, தாமதமானாலும் பரவாயில்ல, வந்து அவரை பரிசீலனை பண்ணுங்க. என்ன பரிசீலனை? மாபி சாஹிபிக்கும் மின் ஜின்னா, இவர் பைத்தியக்காரனா என்று நீ பரிசீலனை செய். நீ சொல்றீல பைத்தியக்காரன் எப்படி இருப்பான், நீ கண்ணு முன்னாடி பாக்குறீல, இறை தூதர் தானே, பைத்தியக்காரனா இல்லையா நீ பரிசீலனை பண்ணு. எங்க வேணாலும் வச்சு இவரை நீ ஆய்வு பண்ணு. எத்தனாவது அத்தியாயத்துல? முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஆறு, முப்பத்தி நாலுல நாற்பத்தி ஆறு. இப்ப கேட்டது மறந்து போறது இல்ல. புதுசா நீங்க கேள்விப்படுறீங்கன்னாவே அதை குறிச்சு வைக்கணும். அதுக்கு தான் இதெல்லாம். மொபைல் எதுக்கு? எதுக்குங்கிற பாடல் பதிவு பண்றதுக்கு மட்டுமா? பேங்க பதிவு பண்றதுக்கு மட்டுமா? குறிச்சு வைக்கணுங்க இதெல்லாம். அப்ப இந்த மாதிரி என்ன செய்யணும்? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்பதற்கு பல சான்றுகளை சொன்னாங்களே, அதுல ஒரு சான்று என்ன? அற்பமான சான்று நம்ம நினைப்போம். ஆனா அந்த சான்றை யாருனாலையும் சொல்ல முடியாது. ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தாக்கின். உங்களோடு நான் பல்லாண்டு காலமாக நான் வாழ்ந்திருக்கிறேனே, அதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? வாழ்க்கையை கொண்டு வந்து முன்னாடி வச்சு, இவா அபூ லஹப் இங்க வா, உத்பா வா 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 இங்க வா, இருபது வருஷமா நான் உங்க கூட தான் இருக்கேன், முப்பது வருஷமா நான் இந்த ஊர்ல தான் சுத்திட்டு இருக்கிறேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்ல, என் வாழ்க்கையை உரசிப்பாரு, நான் இறை தூதரா இல்லையா, நான் பொய் சொல்லுவனா இல்லையா அப்படியெல்லாம் யோசிக்காத. பத்து வருஷம் நான் உன் கூட தான் ஒட்டி இருந்தேன். என்னுடைய தன்மை எப்படி இருந்தது, என்னுடைய பண்பாடு எப்படி இருந்தது, யாராவது இப்படி சொல்ல முடியுமா? பேசுற கருத்தை பாருங்க, பேசுற ஆளை பார்க்காதீங்கன்னு உருவாக்கி வச்சிருக்கிறான். என்ன உருவாக்கி வச்சிருக்கிறான்? அவர் சொல்ற கருத்தை மட்டும் கேளப்பா, அவர் எப்படி இருந்தா உனக்கு என்ன இப்போ? இது எல்லா மொழியிலையும் இது இருக்குது, அரபுலையும் இருக்குது. இது உந்துரு மாக்கால் வலா தந்துரு மண்கால். சொல்லக்கூடிய ஆளை பார்க்காத, வார்த்தையை மட்டும் பாரு. ஏன் ஆளை பார்த்தேன்னா என்ன? ஆளை பார்த்தேன்னா அவர் சொன்னதுக்கு மாத்தமா அவர் இருப்பார், அவர்னால அதுக்கு நடக்க முடியாது, எதிரா இருப்பார், முரணா இருப்பார். இப்படித்தானே உலகமே சொல்லுது.
ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? உங்களோட நான் வாழ்ந்திருக்கிறேன், நாற்பது வயசுல இன்னைக்கு தான் நான் நபிங்கிறேன், நாற்பது வருஷமா உங்க கூட இருந்தல்ல, ஏதாவது ஒரு குறை சொல்லு, ஒரு குறை சொல்லு, ஒரு அப்பழுக்கற்ற தன்மை என்கிட்ட, அதற்கு மாற்றமா ஏதாவது பார்க்க முடியுமா கேட்டாங்கல்ல ரசூல்லா. இப்படி அவர்களுடைய வரலாறு முழுவதும் ஒவ்வொரு வரலாறையும் நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்படிப்பட்ட தலைவரை ஒருவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுக்காம இருக்கிறோமே, அவர் சொல்லை நாம் மதிக்காம இருக்கிறோமே, உங்களுக்கே கண்ணீர் வரும். அப்படிப்பட்ட நிறைய வரலாறு. எப்படி நடந்தார் இவர்? இவருக்கு எப்படி இவ்வளோ சகிப்புத்தன்மை, எப்படி பொறுமை வேணும், இவ்வளவு பொறுமையா, இவ்வளவு வீரமா? பொறுமையும் பார்க்கலாம், வீரத்தையும் பார்க்கலாம், கோழைத்தனம் இருக்காது. இன்னஹு லபஹ்ருன், ரசூலுல்லாஹ் பொறுமையின் சிகரம். அதே நேரம் வீரம்னு சொன்னா பஹ்ருன்னு என்னது? கடல், கொந்தளிக்கிறது, கொந்தளிக்கும் கடல். அவர் மாதிரி கோபப்பட்டு அசத்தியத்திற்கு எதிராக போர் செய்பவன் எவனும் இருக்க முடியாது. சஹாபாக்கள் சொன்னாங்கல்ல, கண்கூடா பார்த்தாங்கல்ல. அபூதர்தா ஒரு செய்தியை சொல்றாரு பாருங்க. டெய்லி ஒரு வரலாறு நம்ம சொல்லுவோம். இந்த அபூதர்தா என்ன பண்றாருன்னு கேட்டா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்றாரு. அவர் கூட இன்னும் ரெண்டு பேர்த்த கூட்டு வர்றாரு. இது நீங்க முஸ்லீம் என்ற கிதாபுல என்ன செய்யலாம், இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். முஸ்லீம் என்ற கிதாபுல அப்ப கூட்டு வர்றாரா? மதீனாவுக்கு வரும்போது ரொம்ப பசி எடுக்குது அவர்களுக்கு. சஹாபாக்கள்ட்ட எல்லாம் கேட்டு பார்க்கறாங்க, அவர்கள் கொடுக்கறதுக்கு வழி இல்லை, கொடுத்துருவாங்க. ஏன்னா சஹாபாக்கள் வந்து இல்லை என்று சொல்லக்கூடிய ஆளா? அப்படி இல்லை. தான தர்மம் செய்வதற்காக வேண்டிய வேலைக்கு சென்றவர்கள் என்று புகாரிலே நம்ம பார்க்கிறோமே. தர்மம் செய்யறதுக்கு வேலைக்கு போனாலே எங்கேயாவது பார்த்திருக்கிறீங்களா? ஆனா சஹாபாக்கள் என்ன செய்வாங்க? தர்மம் செய்யறதுக்கு வேலைக்கு போறாங்க. ஆனா வேலை கிடைக்கணும் இல்ல. அதனால இந்த மூன்று பேத்துக்கு என்ன இல்ல, அவர்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்குள்ள வழி இல்லை. கடைசியில ரசூல்லாட்டி என்ன செய்யறாங்க, போய் சொல்றாங்க, இந்த மாதிரி ரொம்ப பசியா இருக்குது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவன் நேரா வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க.
கூட்டு போய் சொல்றாங்க, இந்த ஆடெல்லாம் நிக்குது பாத்தீங்களா, ரசூலுல்லாஹ்வுடைய ஆடுதான், இதுல பால் கறந்துக்குங்க, நீங்க குடிங்க, உங்களுக்கு இப்ப உணவு உண்ணுவதற்கே வழி இல்லைன்னு சொல்றீங்க, அப்ப தங்குறதுக்கு எங்க இடம் இருக்கும், நம்ம வீட்லயே தங்கிங்கிறான். நம்ம வீட்லயே தங்கிக்கிங்க, இந்த ஆட்டுப்பாலை கறந்து என்ன செய்யுங்க, நீங்க குடிங்கன்ட்டாங்க. அதே மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்டுல பாலை கறந்து டெய்லி குடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து அதுல ஒரு பகுதி எடுத்து வச்சிருவாங்க. ரசூலுல்லாஹ் தாமதமா வந்து என்ன செய்வாங்க, அவர்களுக்குள்ள பங்கத்துக்கு அவங்க குடிச்சுக்குவாங்க. இப்படி வழக்கமா நடந்துட்டு இருக்கிறது. ஒரு தடவை என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த அபூ தர்தா இருக்காரு பாத்தீங்களா, அவர் நினைக்கிறார், என்ன நினைக்கிறாரு, இவர் அல்லாஹ்வுடைய தூதர், இவருக்கு போற இடமெல்லாம் விருந்து போடுவாங்கல்ல, அன்சாரிகள் போற இடத்துல விருந்து போடுவாங்க, நம்ம என்னதுக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி வளமையாக எடுத்து வைக்கக்கூடிய அந்த பாலை அவர் குடிச்சிடுறாரு. அவருக்குள்ளதையும் குடிச்சிடுறாரு, ரசூலா எடுத்து வைப்பாங்கல்ல பாத்திரத்துல, அதையும் குடிச்சிடுறாரு. பொதுவா எந்த ஒரு தப்பு செய்யற நேரத்துல நம்மளுக்கு என்ன செய்யாதுன்னு உறுத்தல் அந்த நேரத்துல வராது. செஞ்சு முடிச்சது ஐயோ என்னடா இப்படி ஆகி போச்சுன்னு ஒரு சிந்தனை வரும் பாத்தீங்களா. எல்லாம் குடிச்செல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, சரி நம்ம இப்படி பண்ணிட்டோமே, அவருக்கு எடுத்து வைக்கிறதுக்கு மாத்தமா நம்ம என்ன பண்ணிட்டோம், அதையும் தூக்கி குடிச்சிட்டோமே. ரொம்ப மனசுல உறுத்துது. அவருடைய மனசே அவர்கிட்ட பேசுது. என்ன பேசுது? அவர் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் வந்தாருன்னா உனக்கு பயங்கரமான சாபம் போட போறார், இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்கறதா சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உள்ளதானே இது. பால் குடிக்கிறதுக்குன்னு அனுமதி கொடுத்தா என்ன செய்யறது, அவரோடையும் பாலையும் சேர்த்து குடிச்சோம்னா அப்ப அவருடைய மனசாட்சி என்னன்னா அது அப்படி குறை சொல்லுது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கம் என்னன்னு கேட்டா, வந்தவன என்ன செய்வாங்க, சலாம் அலைக்கும் சொல்லுவாங்க. இது அவரே தான் சொல்றார். வந்தவன வீட்டுக்குள்ள நுழைஞ்சவன என்ன செய்வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி, அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, நேரா பள்ளிவாசலுக்கு போய் ரெண்டு ரக்கா தொழுது. பள்ளிவாசல்னா தூரமா இருக்காது, இந்த பள்ளிவாசலுக்குள்ளதான் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு இருக்கும். அப்ப ரெண்டு ரக்கா தொழுது போட்டு அந்த பாத்திரத்தை வந்து பார்ப்பாங்க, பாலை தூக்கி குடிப்பாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம் இது. இப்ப இவர் வேற குடிச்சு வச்சுட்டாரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் போல என்ன செய்யறாங்க, வர்றாங்க, வந்து சலாம் சொல்லி, இந்த சலாத்தை பத்தி கூட அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. அமைதியா உட்கார்ந்துருக்காங்களா அவங்களுக்கு கேட்கும். தூங்குற ஆளை எழுப்பாத மாதிரி இருக்கும். சில பேர் சலாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆளுக்கு தான் சலாம் சொல்லுவாங்க, ஊருக்கே சொல்லுவாங்க சலாம் அலைக்கும் பாய். என்னதுக்கு அந்த ஒத்தாளுக்கு தான் நீ சொல்ற.
அது இது இதெல்லாம் நம்ம கவனிக்கல பாருங்க. இவர் கவனிக்கிறாரா இல்லையா? நாலு பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க, ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த நாலு பேர்த்துக்கு காதுலையும் கேட்கணும், இவருடைய தூக்கமும் கிடக்கூடாது. இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடுகள். இதெல்லாம் அழகிய பண்பாடுகள், பொறுக்கி எடுக்க வேண்டிய. நீ எடுக்க எடுக்க அந்த அழகிய பண்பாடு வந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம கற்பனையிலேயே பார்க்க மாட்டோம், நம்ம வீட்டிலேயே இது பண்ண மாட்டோமே. பொண்டாட்டிட்ட சண்டை, குழந்தை தூங்கும், எந்திரி மூதேவிம்பா, அது அது கத்த ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய போட்டு சாத்துறது. என்ன நடுராத்திரி என்ன போட்டு கத்துறேங்கிறது, மூதேவி நீ தானே, நீ நீ போட்ட சவுண்ட்ல தானே அது தொட்டியில் உள்ள குழந்தைய கத்திட்டு இருக்கு. அது இதெல்லாம் நம்ம கவனிக்கணுமா? ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? இப்படி வருவாங்க, சலாம் சொல்லுவாங்க, யார் உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கேட்கும், தூங்குறவங்களுக்கு கேட்காது. அதே மாதிரி ஒரு நாள் வந்து இதே மாதிரியான நடவடிக்கை, பள்ளிவாசலுக்கு போய் ரெண்டரைக்கா தொழுது வந்து பாத்திரத்தை பார்த்தா பாத்திரம் காலியா இருக்கு, பாத்திரத்துல ஒண்ணுமே இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஏன்னா இவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி இவரு ஒரு கற்பனையில வச்சிருக்கிறார்ல வந்து, ஏன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சாபம் தானே போடுவோம். ஏன்டா உன்னை வீட்டுக்குள்ள விட்டதே பெரிய தப்பு, இதுல வேற இப்படி ஒரு கொடுமையை வேற பண்ணிட்டேன்னு ஆத்திரம் வரும் இல்லைங்க? வருமா வராதா? அந்த ஆத்திரத்தை கூட மென்னு அப்படி முழுங்கி இருக்காரு பாத்தீங்களா? இப்ப ரசூல்லா என்ன பண்றாங்க, பாத்திரத்தை பாக்குறாங்க, பாத்திரத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லை. கடைசியில கையேந்துறாங்க, அவருக்கு அடி வயிறு கலக்குது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் தானே, கையேந்தி இன்னும் பத்துவா வேற பண்ணிட்டா அவருக்கு அந்த சிந்தனை. இப்ப கையேந்திட்டாங்க, இன்னும் நம்மளுக்கு சாபம் உளுந்துரும், இன்னும் நம்ம நாசமா போயிருமோ, இப்படி எல்லாம்.